சனிக்கிழமை ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு நல்ல சமய நிகழ்ச்சி. அது நம்முடைய சன்னிதானம் அவர்கள் திருத்தலத்தில் நடைபெறுகின்றது. உலக சைவ நன்னெறி மாநாடு பத்துமலை திருத்தலத்தில் நடைபெறுகின்றது. எங்களுடைய இடத்துல நடைபெறுகின்றது. இந்த இயக்கம் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய தர்மபுர ஆதீனத்தை சேர்ந்தவர்கள் இதை நடத்துகின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு நாட்டிற்கோ ஒரு ஒரு இடத்துக்கோ சென்று இப்படி இந்த சைவ நன்னெறிகளை பரப்புவது அவர்களுடைய தர்மபுர ஆதீனத்தினுடைய கடமையாக, பொறுப்பாக அவர் ஏற்று நடத்துகின்றார்கள். அந்த வகையிலேயே இந்த ஆண்டு இவர் நம்முடைய தர்மபுர ஆதீனம் ஆதீனகர்த்தாவாக பொறுப்பேற்று Malaysia வுக்கு வந்திருந்தாலும் ஆனால் நம்முடைய பத்துமலை திருத்தலத்திற்கு அவர் முதல் முறையாக வருகை தருகின்றார். அந்த வகையிலே நாங்கள் அவரோடு சேர்ந்து இந்த நிகழ்வை சிறப்புடன் நடத்துவதற்கு தேவஸ்தானம் எல்லா ஏற்பாடுகளையும் அவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கின்றது. இந்த சைவ நன்னெறி மாநாட்டில் தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அறிஞர்கள் வருகின்றார்கள். அதில் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த அரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் வருகை தருகின்றார்கள். அவரோடு பேராசிரியர் செல்வநாயகம் அவரும் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள் சமயத்தை பற்றி. அடுத்து பாலாஜியா அவர் வருகின்றார்கள். மேலும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயிலிருந்து நால்வர் வருகின்றார்கள். இன்னும் பல இடங்களிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து பலர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய நாட்டிலே முதல் தடவையாக சிறப்பான முறையிலே நடத்த விரும்புகின்றோம். இது முதல் தடவையாக இருந்தாலும் நம்முடைய சன்னிதானம் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் தான் அவர் ஒவ்வொரு நாளும் அவர் பூஜை செய்ய வேண்டும். அதனால் அவர் சனிக்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு இங்கே வந்து சேருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை அவர் தமிழகம் சென்று விடுவார். இதுதான் அவருடைய நிகழ்ச்சி. அவரை பார்க்க விரும்புகின்றவர்கள், அவருடைய பேச்சை கேட்க விரும்புகின்றவர்கள் இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிறு குழந்தைகள், சிறு பிள்ளைகள் எல்லாருமே நம்முடைய சமயத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இது ஒரு நல்ல இடமாக இருக்கின்றது. நாட்டிலே அனைவருக்கும் தெரியும், பல நாடுகளில் பல இயக்கங்களில் பேசுகின்ற, சிறப்பாக பேசுகின்ற மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களும் தேவஸ்தானத்தின் தலைவராகிய நானும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்வதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நம் நாட்டிலே சேவை செய்யக்கூடிய 5 அல்லது 6 பேர்களுக்கு பட்டயம் அவர் ஆதீனத்தின் சார்பாக வழங்கவிருக்கின்றார்கள். அதிலே நம்முடைய தேவஸ்தானத்தினுடைய அறங்காவலர், நீண்ட கால உறுப்பினர், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய என்னோடு சேர்ந்து சமயத்துக்கு அரும்பணி ஆற்றிக்கொண்டிருக்கின்ற டத்தோ பே அழகன் அவர்களுக்கும், சைவ சமய புரவலர் டத்தோ டாக்டர் கதிரேசன் அவர்கள், Malaysia அருள்துறை கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், தவத்திரு சுவாமி மகேந்திர குருக்கள் அவரும் நம் நாட்டிலே சமயத்திற்காக ஆங்காங்கே சமய உரைகளாம் நிகழ்த்தி கொண்டு நம்முடைய சைவ சமயத்திற்காக அவரும் தன்னுடைய பங்கை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். மகேந்திர குருக்கள் அவர்களுக்கும், திருமுறைகளை நன்கு அறிந்து திருமுறைகளை பற்றி நன்றாக பேசக்கூடிய திருமுறை செம்மல் முனைவர் தர்மலிங்கம் நடராசன் அவர்களுக்கும், அடுத்து நம்முடைய திருமுறை காவலர் திரு ஆதிமூலம் அவர்களுக்கும், பன்னிரு திருமுறை வளர்ச்சி மையத்தைச் சேர்ந்தவர் அந்த ஐவர்களுக்கும் இந்த ஆதீனத்தின் சார்பில் பட்டம் வழங்கவிருக்கின்றார்கள். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்வதுடன் ஒரு நல்ல சமய நிகழ்ச்சி, அதுவும் நம்முடைய சன்னிதானம் அவர்கள் முன்பு தர்மபுர ஆதீனமாக வந்து கொண்டிருந்தார். இப்பொழுது அந்த தர்மபுர ஆதீனத்தினுடைய அவர்தான் இப்பொழுது அவர் ஆதீனம். அந்த வகையிலே அவர் நிறைய கோயில்கள் வைத்திருக்கின்றார்கள். 20 கோயிலுக்கு மேல் இருக்கின்றார்கள். பல்கலைக்கழகம் நடத்துகின்றார்கள். பல இடங்களிலே அவர்களுக்கு நிறுவனங்கள் இருக்கின்றன. அவர்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையிலே எல்லோரும் வருவதற்கு நீங்கள் உங்களுடைய உதவியை நாங்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றோம்.